கத்திரிக்காய் துவையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காயை தேவையான அளவு எடுத்து குட்டி குட்டியாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. பூண்டு பல் 5 பல், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி தேவையான அளவு எடுத்துங்க. மிளகா காரத்துக்கு தேவையான அளவு. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்ருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே மல்லி விதை 1/2 ஸ்பூன், வரமிளகா, புளி, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கினோடனையும் இந்த கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த இப்போ கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சட்னியை வதக்கிங்க. அளவுக்கு நல்லா வதக்கிங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிங்க. நல்லா லோ இப்போ நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மூடில் நம்ம அரைச்சிக்கலாம் கொர கொரப்பாக. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துங்க. ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்ச துவையில நம்ம சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். ஒரு அருமையான கத்திரிக்காய் துவையல் ரெடியாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.